வேதத்தின் பொருள் அளித்தல் படலம். ஒரு சமயம் ஊழிக்காலம் உண்டானது. அதனால பதினான்கு உலகங்களும் அடங்கியது, மறைகளும் ஒடுங்கியது. மறைகள் என்றால் வேதங்கள். பின் சிவந்த கதிர்களை உடைய சூரியனை கண்டதும் மலரும் தாமரை போல சிவபெருமான் முன்பு அனைத்தும் தோன்றியது. இறைவனின் திருவாக்கிலிருந்து ஓம் என்ற பிரணவம் தோன்றியது. அந்த பிரணவத்திலிருந்து வேதங்கள் தோன்றியது. நைமச்சாரண்யத்தில் இருந்த கண்ணுவர், கற்கர் போன்ற முனிவர்கள் வேதங்களை கற்றார்கள். ஆனால் அதனுடைய உட்பொருள் அறியாமல் மனம் கலங்கி முகம் வாடி இருந்தாங்க. அப்பதான் ஆணவத்தை வென்றவரான அரபத்தர் வந்தார். விருப்பு வெறுப்பற்று இருக்கும் நீங்கள் ஏன் முகவாட்டத்துடன் இருக்கிறீர்கள் என்று கேட்டாங்க முனிவர்களை பார்த்து. அதற்கு முனிவர்கள், ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் வென்றவரே, வேதத்தை முறையாக நாங்கள் கற்ற போதும் அதனுடைய உட்பொருள் அறியாதவராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே அரபத்தர் சொன்னார், ஈரேழு பதினான்கு லோகங்களும் பஞ்சபூதங்களும் வேதமும் சிவனுள் அடக்கம். வேதம் சிவபெருமான் அருளியது, அதற்கு பொருளையும் அவரே உணர்த்துவார் அப்படின்னு சொன்னார். முனிவர்கள் எல்லோரும் அதற்காகத்தான் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அரபத்தர் சொன்னார், புனித ஸ்தலங்கள் எத்தனையோ பூமியில் இருந்தாலும் மதுராபுரியே சிறந்தது. அதனால அங்கு சென்று சிவபெருமானை நினைத்து தவம் இயற்றுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே மதுராபுரிக்கு சென்ற முனிவர்கள் இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்துல நீராடி கல்லால மரத்தில் வீற்றிருந்த தட்சிணாமூர்த்திக்கு முன்பாக ஓராண்டு காலம் தவம் இயற்றினார்கள். ஒரு நாள் முப்பத்தி ரெண்டு லட்சணங்களுடன் பதினாறு வயதுடைய ஒரு பிராமண குருவாக சிவபெருமானை வந்தார். தவசீலர்களே, தங்களுக்கு வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டார். எங்களுக்கு வேதத்தின் பொருளை எடுத்துரையுங்கள் அப்படின்னு சொன்னாங்க முனிவர்கள். சொல்கிறேன் கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, லிங்கத்தின் முன் நின்று வேதத்தின் பொருள் அறிதலே இம்மைக்கும் பாச பந்தத்தை அறுக்கும் வீடு பேற்றிற்கும் ஒரு கருவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று, சிவலிங்கமும் வேதமும் ஒன்றே. சிவபூஜை செய்தால் வேதங்களில் கூறப்பட்ட கர்மங்கள் எல்லாம் செய்த பலன் கிடைக்கும். வேதாந்த அறிவால் அறியப்படும் பயனை சிவபூஜை செய்வதன் மூலம் பெறலாம். ஆதியும் அந்தமும் ஜோதியாக இருப்பவர் சிவனே. ஜோதியாக இருக்கும் லிங்கத்திற்கு முதலும் முடிவும் இல்லை. அதற்கு பிரம்மம் என்று பெயர். படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற முத்தொழில்களையும் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் என்று பெயர் பெற்றது.